தான் பண்ண தப்பை நினச்சி வருத்தப்படுற கோபி இனி வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாக்கியலட்சுமி சீரியலினுடைய கதைக்களம் அண்ட் இனி வர இருக்கிற கதைக்களம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பாக்கியலட்சுமி சீரியலினுடைய லேட்டஸ்ட் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. கோபி பண்ணுற அநீதிகள், இனியா பண்ணிட்டு வர சேட்டை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கடந்து இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நகைச்சுவை கதைக்களத்திற்கு மூவாகி இருக்குது. ராதிகாவோட வாழ்ந்துட்டு வர கோபி பார்த்தீங்கன்னா மறுபடியும் தன்னுடைய குடிப்பழக்கத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த முறை கோபி அண்ட் ராதிகாவினுடைய சண்டை பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு போக, உன்னால தான் என்னோட குடும்பத்தை விட்டுட்டு நான் இப்படி தனியாக வாழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோபத்தில் பேசிடுறாரு கோபி. அதுக்கு ராதிகாவை விவாகரத்து பண்ணி மறுபடியும் தன்னோட குடும்பத்தோட இணையணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியும் ராதிகா கிட்ட கோபி சண்டை போடுறாரு. இந்த நிலைமை வரும் அப்படிங்கிற மாதிரியா கோபியோட குடும்பத்தினர் பல முறை சொல்லியும் கேட்காம தானே முடிவு பண்ணி திருமணம் செஞ்சுக்கிட்டேன், அதுக்காக இப்போ நான் ரொம்பவே வருத்தப்படுறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் கோபி பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு. இனி என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இனிமே கோபி அண்ட் ராதிகா சண்டை தொடர்ந்துட்டு வர நிலையில கோபி இப்போல்லாமே அடிக்கடி குடிச்சிட்டு வீட்டில் சண்டை போட்டுட்டு வராரு. இந்த நிலையில தான் மனசில் இருக்கிற நிறைய கசப்பான விஷயங்களை முகத்துக்கு நேராகவே பேசிட்டு வர கோபி இதுக்காக பல முறை ராதிகா கிட்ட மன்னிப்புமே கேட்டிருக்கிறாரு. ஆனால் திருந்தாத கோபி இந்த முறை பார்த்தீங்கன்னா சண்டையில் விவாகரத்து வரைக்கும் பேசி நிறைய சோக பாடல்கள் எல்லாமே பாடி எல்லாம் மீறி அராஜகம் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். காலையில் போதை தெளிஞ்சதும் நகைச்சுவை காட்சிகள் கண்டிப்பாக காத்திருக்குது. ஆனால் போதையில் சொன்ன விவாகரத்து விவகாரம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நடந்துடுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கோபி அண்ட் ராதிகா சண்டை நடந்துட்டு வர நிலையில் பாக்கியாவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இனியா அவங்க தோழிகளோட பண்ண சேட்டை காரணமாக தற்கொலை பண்ணுறது வரைக்குமே நிறைய முயற்சிகள் எடுத்து இப்போ பயங்கரமாக சிக்கியிருக்கிறாங்க. இதனால் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பூகம்பமே வெடிச்சுது. இந்த பிரச்சனை கசிஞ்சிச்சு அப்படின்னா மறுபடியும் எதனா ட்ராமா பண்ணிக்கிட்டு கோபி வீட்டில் நுழைஞ்சிடுவார் அப்படிங்கிற மாதிரியா அங்கே எல்லாருமே பயப்படுறாங்க. கோபியை போல இனியாவுமே நிறைய தவறுகள் செஞ்சு பிரச்சனையில் சிக்கி குடும்பத்தோட நிம்மதியை சீரழிக்கிறாங்க. இந்த மாதிரி கோபிக்கும் இனியாவுக்கும் வேற வேலையே கிடையாது. எப்பெல்லாம் சிக்கலில் மாட்டுறாங்களோ அப்போ எல்லாமே தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சாரி சொல்லி அந்த விஷயத்தை ரொம்பவே ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஸோ அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இப்போது வந்துட்டு இனியாவுமே அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் பயங்கரமாக ஆக வேண்டிய ஒரு விஷயம் ராதிகானால ஏதோ ஒரு வகையில் முடிஞ்சாலும் ராதிகா அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக பாக்கியாவை பயங்கரமாக கேவலப்படுத்தி பேசியிருப்பாங்க. அண்ட் கோபி பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் தன்னுடைய அம்மா அந்த வீட்டில் வந்து அசிங்கப்பட்டு போலீஸ் ஜெயிலு இந்த மாதிரி ஆகி இந்த விஷயங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோபி அண்ட் ராதிகாவுக்கு இடையில நடக்கிற அந்த பிரிவு கண்டிப்பாக அதிகமாகவே இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அடிக்கடி சண்டைகள் அண்ட் அந்த சண்டையோட உச்சக்கட்டமாக இப்போ விவாகரத்து பேச்சுகளை அவங்க ரெண்டு பேருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் உள்ளதும் போயிடும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியா இப்போது பாக்கியா கூட இருக்கும்போது ராதிகா தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரியா பாக்கியா அண்ட் தன்னுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே மொத்தமாக விட்டுட்டு ராதிகாவோட வந்து சேர்ந்தார் கோபி. இப்போது ஏன்டா பாக்கியாவை விட்டுட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்படுற ஒரு நிலமையில தான் கோபி இருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.